அரசு பள்ளியில் பயிலும் மாணாக்கர்களுக்கு மருத்துவம், பல் மருத்துவம் மற்றும் இந்திய மருத்துவ பட்டப்படிப்பு சேர்க்கையின் போது மாநில ஒதுக்கீட்டில் ஏழு புள்ளி அஞ்சு விழுக்காடு உள் ஒதுக்கீடு வழங்கவும்.
இந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் ரிசர்வேஷன் கொண்டு வந்ததுக்கு எடப்பாடி பழனிசாமி சாருக்கு வந்து ரொம்ப நன்றி.
Seven point five
seven point five ஏழரை சதவீத உள்ஒதுக்கீட்டின் காரணமா
seven point five
கவர்மெண்ட் ஸ்கூல் பிள்ளைங்களுக்கும் சீட்டு கிடைக்கணும், எம்பிபிஎஸ் படிக்கணும், மருத்துவ கனவு வந்து எங்களுக்கும் நிறைவேறணுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி சார் வந்து எங்களுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் இடஒதுக்கீடு கொடுத்திருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
கடவுள் வந்து அவங்க மூலியமா வந்து எங்களுக்கு வந்து இந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப பெரிய thanks.
Seven point five மூலமா கேஎம்எஃப்சி காலேஜ்ல சீட் கிடைச்சதுக்கு நான் பழனிசாமி ஐயாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
எங்களை மாதிரி அரசு பள்ளி மாணவர்களோட மருத்துவ கனவை நிறைவேற்றுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
அன்பு கலந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன்.
ஐயா முதலமைச்சர் ஐயா அவங்க ஏழு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு அறிவிச்சதுனால என் பிள்ளை இந்த சமுதாயத்திலே டாக்டர் இன்ஜினியர், எங்க அப்பா படிக்காதவர்கள், எங்க பாட்டனார் படிக்காதவர்கள், எனக்கு இந்த என் பிள்ளைக்கு டாக்டர் கொடுத்த ஐயாவுக்கு நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கு. கடவுள்கிட்ட கூட கேட்டு கூட கிடைக்காத இந்த காலத்துல என் பிள்ளை டாக்டரா எனக்கு சீட்டு கொடுத்த சாமிக்கு நான் நன்றி சொல்றேன்.
மாணவ மாணவி ஒருவர் கூட பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகத்தான் உள்ஒதுக்கீடு ஏழு சதவீதம் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் கொண்டு வந்தோம். நான் அரசு பள்ளியிலே படித்த மாணவன். ஒன்னாம் வகுப்பிலிருந்து அஞ்சாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பிலிருந்து பதினொன்றாம் வகுப்பு வரை அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்ற காரணத்தினாலே நாற்பத்தி ஒரு சதவீதம் இன்றைக்கு கிராமத்திலும் நகரத்திலும் நம்முடைய ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவி இன்றைக்கு படித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி மாணவர்களுக்கு இடம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இதை கொண்டு வந்தோம்.